பருவமழை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மிக தீவிரமாகவே பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்துல தீவிரமாகும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க. கனமழை பொறுத்த வரைக்கும் பல்வேறு மாவட்டங்கள்ல தீவிரமாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. சென்னையில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளுக்கும் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். அடைமழை மற்றும் மிக கனமழை, அதி கனமழை எல்லாமே நமக்கு உண்டு. ஆகவே புயல் திசை மாறுகிறதா அல்லது வேற ஒரு பக்கம் போகிறதா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு தேவையில்லை. ஆகவே நமக்கு இது ஒரு புயலாகவே நமக்கு இது கரையை கடக்காம வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு புயலாக மாறினாலோ அல்லது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மற்றும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டல பகுதிகளாக இருந்தாலுமே கூட கரையை கடக்கும் பொழுது காற்றுடைய வேகம் நமக்கு ரொம்பவே குறைவு, இயல்பாக இருக்கும். ஆனால் மழை பொழிவு மிக தீவிரம். காற்றின் வேகம் இயல்பு, மழை பொழிவு மிக தீவிரமாக கடலோர மாவட்டங்களில் பதிவாக வாய்ப்புகள். குறிப்பாக அதிக பாதிப்புகள் டெல்டா மற்றும் வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சற்று பாதிப்புகள் அதிகமாகவே இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. தொடர்ந்து இனி வரும் நாட்கள்ல உங்களுக்கு வானிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிற அறிவிப்புகள் நம்ம தொடர்ந்து கொடுக்கிறோம். இந்த மழை பொறுத்த வரைக்கும் கடலோர மாவட்டத்தில் இடைவிடாத மழையாக தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். எந்தெந்த தேதிகள்ல நமக்கு மழை வரும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே அறிவிப்புகள் நம்ம கொடுத்திருக்கிறோம். எந்தெந்த தேதிகள் மற்றும் நாட்கள்ல மழை பொழிவுகள் வரும் அப்படின்னு சொல்லி பல நாட்களுக்கு முன்பதாகவே நம்ம தேதிகள் எல்லாமே நம்ம உங்களுக்கு அறிவிப்புகளை கொடுத்தாச்சு. ஆகவே இனி வரும் நாட்கள்ல சொன்னபடி நவம்பர் 25ஆம் தேதி மாலை இரவிலிருந்து மழை ஆரம்பித்து 26, 27, 28, 29 மற்றும் 30 தேதிகள் வரைக்கும் இந்த கனமழையானது கடலோர மாவட்டங்கள் அதிகமாக பதிவாகும். முதற்கட்டமாக தென் மாவட்டத்தினுடைய கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல மழை ஆரம்பித்து அதன் பிறகு படிப்படியாக கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், அதன் பிறகு நமக்கு மீண்டுமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு என படிப்படியாக அந்த வடக்கு திசை அப்படிங்கிறத நோக்கி நகர்வதன் காரணமாக தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே நல்ல ஒரு தீவிர மழை கிடைக்கும். முதலாவதாக இலங்கை கடற்கரையோர பகுதிகளை ஒட்டி நிலவினாலும் அதன் பிறகு தமிழ்நாட்டிற்குள் நுழைந்து அதிக மழை பொழிவை தருவதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். அதனால இலங்கைக்கு போகும்போது தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் வராது, இலங்கைக்கு தான் ஃபுல்லா நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்னு சொல்லி சில பேர்லாம் கமெண்ட் பண்றீங்க. இலங்கையிலையும் மழை இருக்கு, அதுக்காக அங்கேயும் மழை இல்லாம கிடையாது. இலங்கையிலும் மழை உண்டு. தமிழக கடலோர மாவட்டங்களான ராமநாதபுரம், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் மழை இருக்கு, டெல்டாவுக்கும் மழை இருக்கு. அதே சமயங்கள்ல வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கும் உறுதியாகவே கனமழை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஆகவே இதனுடைய திசை பொறுத்த வரைக்கும் நிறைய பகுதிகளாக நமக்கு வந்து பார்க்கப்படுது. ஒன்று இலங்கை பகுதிகளுக்கு சென்று அதுக்கப்புறம் டெல்டா மாவட்டத்திற்கு வந்த பிறகு வடக்கு திசை நோக்கி நகர்ந்து சென்னை போன்ற பகுதிகளுக்கு அதிக மழை பொழிவை கொடுக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் ரொம்ப அதிகம். அதனால இது வந்து இலங்கை போயிடுமா, இல்ல தெற்கு ஆந்திரா போகுமா, அல்லது வடக்கு ஆந்திரா போகுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு சில சந்தேகங்கள் இருக்கு. மழை வாய்ப்புகள் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க.
தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருது. இந்த மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் தீவிரமான கண்காணிப்புல இருக்கு. ஏற்கனவே தற்போதைய நிலவரப்படி இப்போ வானிலை அறிக்கை கொடுக்கக்கூடிய இந்த நேரம் நிலவரப்படி வரைக்கும் இந்த மழை பொழிவுகள் கண்டிப்பாக அதிகமாகவே எதிர்பார்க்கப்படுது. அடுத்து வரக்கூடிய நவம்பர் 27 முதல் 29 வரைக்கும் அதி கனமழை பொறுத்தவரை நிச்சயமாக பதிவாகும். ஏற்கனவே இடைவிடாத மழை பொழிவுகள் தமிழ்நாடு முழுவதுமாகவே கனமழை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருகிறது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் தொடர் கனமழையானது எதிர்பார்க்கலாம். வங்கக்கடல் பகுதிகளிலும் இடைவிடாத மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக பதிவாகும். ஆகவே ஒவ்வொரு நாளுமே நமக்கு மழையினுடைய தீவிரம் வரக்கூடிய புதன்கிழமை முதல் சனிக்கிழமை வரைக்கும் அதிகமாக அடுத்த வாரங்கள்ல நமக்கு கண்டிப்பாக இருக்கும். அது வரக்கூடிய புதன்கிழமை முதல் சனிக்கிழமை வரைக்கும் ரொம்ப தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். சென்னை முதல் குமரி வரை. அதில் அதி கனமழைங்கிறது டெல்டா மாவட்டங்கள், அது குறிப்பாக புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களிலும் கடும் கனமழையானது அதிகரிக்கும். சரி, இங்கெல்லாம் ஒரு பக்கம் மழை பொழிவு இருக்கும் பொழுது உள் மாவட்டத்துல மழை வருமா? கண்டிப்பாக. அதாவது வருகிற நவம்பர் 25 முதல் 30 வரைக்குமே கூட உள் மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை அதிகரிக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியிலும் பரவலாக கனமழை தீவிரம் அதிகரிக்கக்கூடும். ஆகவே கடலோர மாவட்டங்கள் மட்டும்தான் மழை பெய்யும், உள் மாவட்டத்துல சரியா மழை வராது அப்படிங்கிறது இல்லை. உள் மாவட்டத்திலும் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் நிச்சயமாக அதிகரிக்கும். இடைவிடாத கனமழை விட்டு விட்டு எதிர்பாருங்க. எந்தெந்த பகுதிகளெல்லாம் மழை சரிவர பெய்யாம இருந்துச்சோ கண்டிப்பாக எல்லா பகுதிகளுக்குமே கனமழையானது ரொம்ப தீவிரமாக பதிவாகும். இனி ஒவ்வொரு நாட்களுமே எச்சரிக்கை தான். ஒவ்வொரு நாட்களுமே தமிழ்நாட்டில் எச்சரிக்கை தான் நமக்கு. அடுத்து வரக்கூடிய டிசம்பர் மாதங்களிலும் காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாக வாய்ப்புகள் இருக்கு. டிசம்பர் முதல் வாரங்களிலேயே நமக்கு அடுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாகும். அடுத்தடுத்து நமக்கு நிறைய தாழ்வு பகுதிகள் இனிமே தான் நமக்கு ரொம்ப அதிகமாக உருவாக போகுது. ஒன்றன் பின் ஒன்றாக அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். டிசம்பர் மாதங்கள் தானே பனிப்பொழிவு தாங்க இருக்கும், மார்கழி மாதம் தானே வெறும் பனிப்பொழிவு தான் இருக்கும், பெருசா மழையெல்லாம் வராது அப்படின்னு நினைச்சு மட்டும் இருந்துடாதீங்க. டிசம்பரிலும் மழை வாய்ப்புகள் இருக்கும். மழை இல்லாத நாள் மட்டும்தான் பனிப்பொழிவு, மற்றபடி மழை இருக்கக்கூடிய நாட்களும் டிசம்பர் மாதத்துல கண்டிப்பாக இருக்கிறது. ஆகவே தொடர்ந்து கனமழை வாய்ப்புகள் அடுத்த வருடம் பொங்கல் வரைக்குமே உறுதியாக இருக்கும். பொங்கல் நாட்கள் வரைக்குமே வடகிழக்கு பருவமழை தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால எல்லாருமே தயவு செஞ்சு எச்சரிக்கையா இருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்பவே குறைவு, அதை நம்ம சொல்லிட்டோம். காற்றுடைய வேகம் நமக்கு அதிக அளவு கிடையாது, காற்றுடைய வேகம் இயல்பு தான். மழை மட்டுமே நமக்கு ரொம்ப தீவிரமாகவும் அதிகமாகவும் பதிவாக வாய்ப்புகள். மாவட்டத்தினுடைய பட்டியல் நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருக்கிறோம். எந்தெந்த தேதிகளில் ரொம்ப தீவிரமான மழை பொழிவுகள்லாம் இருக்கும் அப்படிங்கிற தகவல் ஏற்கனவே உங்களுக்கு அறிவிப்புகளில் கொடுத்தாச்சு. சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்புகள் தொடர்ந்து எதிர்பாருங்க. எத்தனை சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம்? ஏற்கனவே ராமநாதபுரம் மாவட்டத்தில் 40 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகி வெளுத்து வாங்கி விட்டுருச்சு. அதே மாதிரி மற்ற மாவட்டங்களில் எத்தனை சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத கேட்டிருக்கீங்க. கடலோர மாவட்டத்தில் குறைந்தது 20 சென்டிமீட்டர் மழையாவது கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் முழுமையாக கரையை கடக்கும் பொழுது 20 சென்டிமீட்டர் மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. தொடர்ந்து இந்த தாழ்வு பகுதியில் திசை மாற்றம் ஏதாச்சும் ஏற்பட்டாலோ அல்லது ஏதேனும் வானிலையில் அந்த மாற்றங்கள் ஏதாச்சும் ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அறிவிப்புகளை நம்ம கொடுக்குறோம். அதனால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரங்கள் வானிலை அறிவிப்பையும் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஏதோ அப்போ ஒன்று இப்போ ஒன்று மட்டும் கேட்காம எல்லா நாளும் தொடர்ந்து நீங்கள் கேட்கணும். ஏன்னா காலையில் ஒன்று மாலையில் ஒன்று உங்களுக்கு வானிலை அறிவிப்புகள் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆகவே எல்லா நேரங்களிலும் நீங்கள் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. கனமழை பொறுத்த வரைக்கும் கடலோர மாவட்டத்தில் சற்று வலுவாகவே இருக்கும். கடலோர கடலொட்டிய பகுதிகளில் உள் மாவட்டத்தில் கனமழை வரைக்கும் பதிவாகும். ஏன்னா வடகிழக்கு பருவமழை தொடங்கி இதுவரைக்கும் பகுதியாகவே மழை பதிவானதை தவிர மாவட்டம் முழுவதும் அல்லது ரொம்ப தீவிரமான மழை வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு இதுவரைக்கும் நமக்கு மழை எதுவும் பதிவாகலை. அப்படி நமக்கு மழை பதிவாகியது அப்படின்னு பார்த்தா ராமநாதபுரம், திருவாரூர், நாகப்பட்டினம் போன்ற டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தில் மட்டும் ஒரு 3 முதல் 4 மாவட்டங்களில் ரொம்ப தீவிரமான, அதாவது 20 சென்டிமீட்டருக்கு மேலான மழை பொழிவுகள் நம்ம பார்த்தோம். மற்றபடி தமிழ்நாட்டில் பெரும்பாலும் நமக்கு மழை எதுவும் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இந்த சுற்று மழை பொழிவு 15 முதல் 20 மாவட்டத்திற்கு தீவிரமான மழை பொழிவை கொடுக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் ரொம்பவே அதிகமாக உள்ளது. ஆகவே நண்பர்களே, இந்த கடலோரத்தில் இருக்கிறவங்க, தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்க, குறிப்பாக தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்க நீங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையான பகுதிகளுக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம். ஏன்னா தாழ்வான பகுதிகளுக்கு ரொம்பவே ஆபத்து அதிகம். தாழ்வான பகுதிகளில் மழை தண்ணீர் பொறுத்த வரைக்கும் மிக அதிகமாக சூழ்ந்து காணப்படும். இந்த இடங்களுக்கு தான் அதிக எச்சரிக்கை உண்டு. ஏன்னா வெள்ள அபாய எச்சரிக்கை தாழ்வான பகுதிகளுக்கு அதிகமாக உண்டு. சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளும் சற்றே உஷார் நிலையில் இருப்பது அவசியம். அதுல குறிப்பா சென்னை முதல் நாகை வரை இருக்கக்கூடிய பகுதிகள் மிக மிக உஷார் நிலையில் இருக்கணும். இந்த பகுதிகளுக்கும் ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை பொழிவுகள் கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்பும் ரொம்பவே அதிகமாக இருக்கிறது. மறக்காம நண்பர்களே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.